DJ Moral Stories.
பழைய பொருள் விற்கிறவன் ஆனா ஐபிஎஸ் ஆபீசர். ரயில்வே ஸ்டேஷன்ல ஒரு குழந்தை ஹாஃப் நிக்கர் அப்புறம் டி ஷர்ட்ல அழுதுகிட்டே சுத்திட்டு இருந்தான். அவன் தன்னுடைய அப்பா அம்மாவை பிரிஞ்சிட்டான். அவனுக்கு ஒரு விஷயம் புரியவே இல்லை. அதாவது அவன் எங்க போறது, அப்புறம் என்ன பண்றதுன்னு. 2 நாள் ஆயிடுச்சு. அவன் பசியால ரொம்ப வாடி போயிட்டான். அப்பதான் அவனுடைய பார்வை குப்பைய பொறுக்கிற சில பசங்க மேல பட்டுச்சு.
நீங்கெல்லாம் இதுல என்ன போட்டுட்டு இருக்கீங்க?
பார்த்தா தெரியலையா? இதுல தங்கத்தை போட்டுட்டு இருக்கோம். தங்கம்.
ஆனா தங்கம் இப்படி இருக்காதே.
இது என்னன்னு உனக்கு எப்படி தெரியும்? ஜனங்க இதை குப்பை நினைச்சு தூக்கி போட்டுடுறாங்க. ஆனா எங்களுக்கு இது தங்கத்தை விட குறைஞ்சது இல்ல. இதை வச்சுதான் நாங்க எங்க வாழ்க்கையவே ஓட்டிக்கிட்டு இருக்கோம். ஜனங்க தூக்கி எறிகிற பொருளை நாங்க சேகரிச்சுக்கிட்டு இருக்கோம். அப்புறமா அதை வித்துடுவோம். அப்புறமா அதுல வர பணத்தை வச்சுதான் நாங்க எங்க வாழ்க்கையை ஓட்டிக்கிட்டு இருக்கோம். எங்களை குப்பை பொறுக்கிறவங்கன்னு சொல்லுவாங்க.
என்ன, இதுக்கு பணம் கிடைக்குமா? அப்புறம் அந்த பணத்தினால என்ன ஆகும்?
நீ இந்த நகரத்துக்கு புதுசு போல இருக்கே.
இல்ல, நான் இங்க தொலைஞ்சு போயிட்டேன். அப்புறம் 2 நாளா நான் எதுவும் சாப்பிடல, பசிக்குது. எனக்கு சாப்பாடும் கிடைக்கல.
2 பசங்களும் ஒருத்தரை ஒருத்தர் பார்த்து சிரிச்சுக்கிட்டாங்க. அப்புறம் சைகையில அவனை தான் கூட கூட்டிக்கிட்டு போகலான்னு பேசிக்கிட்டாங்க. அவங்கள ஒரு பையன் அவன்கிட்ட சொன்னா,
சரி, நீ எங்க கூட வேலை செய்றியா? எங்க கூட இருந்தீங்கன்னா தங்கறதுக்கு இடமும் சாப்பாடும் உங்களுக்கு தருவோம்.
என்ன, நிஜமாவா? அப்ப சரி, நானும் உங்க கூட வரேன்.
சோனு அந்த 2 பசங்களோட கூட போனான். அவங்க ஒரு இடத்துக்கு போனாங்க. அந்த இடத்துல சுரேஷ்னு பேர் கொண்ட குப்பை பொறுக்கிறவங்களோட தலைவர் உட்கார்ந்திருந்தாரு. அந்த இடத்துக்கு போய் அந்த பையன் அவர்கிட்ட என்ன சொன்னான்னா,
அண்ணே, இன்னொரு பையனை கூட்டிட்டு வந்திருக்கேன். ஏன்டா குப்பை பொறுக்கிற? பாக்கறதுக்கு ரொம்ப நல்ல பையமா தெரியுறியே நீ.
வயிற்று பசி எல்லாத்தையும் செய்ய வைக்கணே. அப்புறம் எந்த வேலையும் சின்னதோ இல்லை பெருசோ இல்லை. அதனால நான் குப்பையை பொறுக்கி ஏதாவது சம்பாதிக்க விரும்புறேன். அதை வச்சு நான் என் வயிற்றை நிறச்சிக்கிறேன். நான் எங்க அப்பா அம்மாவை விட்டு பிரிஞ்சு போயிட்டேன்.
சரி சரி, அழுகையை நிறுத்து, போய் வேலையை பாரு. சும்மா அழுதுட்டு இருக்காத. எவ்வளவு குப்பை பொறுக்கிறியோ அதுக்கான காசை நான் உனக்கு கொடுத்துடுவேன். அதாவது எல்லாருக்கும் கொடுக்குற மாதிரி. அப்புறம் இந்த ரூம்ல தான் நீங்க எல்லாருமே தங்கி ஆகணும். அப்புறம் எல்லாரும் இங்க ஒன்னா தான் இருக்கணும், புரிஞ்சுதா?
சோனு தன்னுடைய வேலைய ரொம்ப நல்ல விதமா பண்ண ஆரம்பிச்சான். மெல்ல மெல்ல அவன் பெரியவனாக ஆரம்பிச்சான். அவனுக்கு ஆரம்பத்துல இருந்தே படிக்கணும்னு ரொம்ப ஆசை. ஒரு தடவை அவனுக்கு குப்பையில சில புத்தகங்கள் கிடைச்சது. அதை அவன் எடுத்துக்கிட்டு வந்து ஸ்ட்ரீட் லைட்டுக்கு கீழே உட்காந்து அதை படிக்கிறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருந்தான்.
நான் எவ்வளோ பெரிய ஸ்கூல்ல படிச்சிருக்கேன். நானும் அந்த ஸ்கூலுக்கு யூனிஃபார்ம் போட்டுக்கிட்டு போவேன். ஆனா அந்த நேரத்துல படிப்பே ஒரு வேஸ்ட்ன்னு நினைச்சேன். ஆனா அந்த புத்தகத்தை இன்னைக்கு நான் படிக்கணும்னு ரொம்ப ஆர்வமா இருக்கு. ஆனா இப்ப என்னால படிக்க முடியல. படிக்கணுங்கிறது என் தலையெழுத்துலே இல்லைன்னு நினைக்கிறேன்.
சோனு அந்த புத்தகத்தை இப்படி அப்படின்னு திருப்பிக்கிட்டு இருந்தான். அப்பதான் அந்த இடத்துக்கு ஒரு கார் வந்து நின்னுச்சு. அவன் தன்னுடைய கண்களை சின்னதா ஆக்கி இருட்டுல முழிச்சு முழிச்சு பார்த்தான். அப்போ வெள்ளை கலர் கோட் போட்டுக்கிட்டு ஒரு பொண்ணு அவனுக்கு முன்னாடி வந்து நின்னுட்டா.
என்னுடைய கார் ரிப்பேர் ஆயிடுச்சு. அப்புறம் நான் உன்னை தான் ரொம்ப நேரமா பார்த்துக்கிட்டு இருந்தேன். இந்த புத்தகத்தை திருப்பி திருப்பி பார்க்குற, அப்புறம் அழுதுகிட்டு இருக்க. என்ன விஷயம் என்கிட்ட சொல்லேன். உன்னை பார்த்தா ரொம்ப நல்ல பையன் மாதிரி தெரியுற.
அக்கா, எனக்கு படிக்கணும்னு ஆசை. ஆனா இப்போ நான் குப்பை பொறுக்கிட்டு இருக்கேனே. எனக்கு ஸ்கூலுக்கு போற அளவுக்கெல்லாம் தகுதி கிடையாதுக்கா. அப்படி என்னால படிக்க முடிஞ்சிருந்தா எவ்வளவு நல்லா இருந்திருக்கும் இல்ல? எனக்கும் படிக்கணும்னு ரொம்ப ஆசைக்கா.
உன்னுடைய இந்த ஆர்வத்தை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷம். உன்னுடைய இந்த ஆர்வம் என்னைக்காவது ஒரு நாள் உன்னை ஒரு உயர்ந்த இடத்துல உட்கார வைக்கும்.
அக்கா, என்னால பெரிய கனவெல்லாம் காண முடியாது. எனக்கான இடம் என்னமோ இந்த ரோடு மட்டும்தான்.
ராதாவுக்கு சோனு பேசினது ரொம்பவே பிடிச்சிருந்தது. அப்புறம் அந்த பையனை அவ படிக்க வைக்கணும்னு மனசுல ஒரு முடிவெடுத்தா.
ஹா, அப்படி உனக்கு படிக்கணும்னு இவ்வளவு ஆசை இருந்தா உன்னுடைய படிக்கணும்ன்ற இந்த கனவை நான் நிச்சயம் நிறைவேத்துவேன். என் கூட புறப்படு. முதல்ல உன்னை நான் ஒரு நல்ல கவர்மெண்ட் பள்ளிக்கூடத்துல சேர்த்து விடுறேன்.
என்ன நிஜமாவா? நான் அப்போ ஸ்கூலுக்கு போறேன்க்கா.
ராதா மறுநாள் காலையில கவர்மெண்ட் ஸ்கூல்ல சோனுவுக்கு ஒரு அட்மிஷன் வாங்கி கொடுத்தா. அங்க அவன் ரொம்ப ஆர்வத்தோட படிச்சான். அப்புறம் ஸ்கூல் முடிஞ்சதுக்கு அப்புறமா தன்னோட குப்பை பொறுக்கிற வேலையையும் பண்ணான். எல்லாரும் அவனை கிண்டல் பண்ணவும் ஆரம்பிச்சாங்க. ஆனா அவன் அதை பத்தியெல்லாம் கொஞ்சம் கூட கவலைப்படல. ஆனா அவனுடைய வேலைய ரொம்ப மனப்பூர்வமா செஞ்சுக்கிட்டு இருந்தான். ராத்திரியில சும்மா இருக்கிற நேரங்கள்ல அவன் அந்த ஸ்ட்ரீட் லைட்டுக்கு கீழே உட்காந்து படிப்பான். ஒரு நாள் அவனுடைய போட்டோ நியூஸ் பேப்பர்ல வந்தது. ஏன்னா எக்ஸாம்ல அவன் டாப்பா வந்தான்.
அடேங்கப்பா சோனு, நீ உன்னோட ஸ்கூல்ல டாப்பரா வந்திருக்க. எனக்கு தெரியும், ஒரு நாள் நீ நிச்சயம் உயர்ந்த நிலைக்கு போவ.
இது எல்லாமே உங்களுடைய கருணை தான்க்கா.
இல்ல, இது உன்னுடைய கடின உழைப்பு.
ராதா அவனுடைய மேற்படிப்புல ரொம்பவே உதவி பண்ணான். அப்புறம் அவனும் ரொம்ப கடினமா படிக்க ஆரம்பிச்சான். ராதா அவன் ரொம்பவே நல்ல மார்க் எடுத்ததுனால அவனை ஒரு நல்ல ரெஸ்டாரண்ட்டுக்கு சாப்பிட்றதுக்காக கூட்டிக்கிட்டு போனான். அந்த இடத்துல வாட்ச்மேன் அவனை உள்ள போக விடல.
ஏய், எங்கடா போற? இது பெரிய பணக்காரங்களாம் வர ரெஸ்டாரண்ட் தெரியாதா? உன்ன மாதிரி குப்பை பொறுக்கிறவங்களாம் உள்ள வரக்கூடாது.
இவன் என் கூட வந்திருக்கான்.
மேடம், இவனுக்கு நீங்க சாப்பாடு தரணும்னா உள்ள இருக்கிற மிச்சம் மீதி சாப்பாடை வேணா நான் கொண்டாந்து இவனுக்கு கொடுக்கறேன். நீங்க உள்ள போய் சாப்பிடுங்க. இங்க குப்பை பொறுக்கிறவங்களுக்கு இடம் கிடையாதுமா.
ராதா அவருக்கு புரிய வைக்கிறதுக்காக முயற்சி பண்ண போது அப்ப சோனு அவளுடைய கைய பிடிச்சுக்கிட்டான். அப்புறம் அவகிட்ட சொன்னான்,
இல்லக்கா, நீங்க எதுவும் சொல்லாதீங்க. நான் குப்பை பொறுக்கிறவன் தான். இவர் சொன்னதுல எந்த விதமான தப்புமே இல்ல. எனக்கு எப்போ ஒரு பெரிய தகுதி வருதோ அப்போ நான் உங்களை கூட்டிட்டு வந்து இந்த ஹோட்டல்ல வாங்கி தரேன்.
சோனு ராத்திரியும் பகலையும் ஒன்னா ஆக்கினான். அப்புறம் அவனுடைய மேல் படிப்பை முடிச்சு ஐபிஎஸ் ஆபீசருக்கான எக்ஸாமை எழுதினான். அதுல அவன் ஃபர்ஸ்ட் வந்தான். அவனை இன்டர்வியூக்காக கூப்பிடப்பட்டான். அந்த இடத்துல அவன் கொடுத்த பதில்கள் எல்லாரையுமே ரொம்ப ஈர்த்தது. அப்புறம் கடைசியில அவன் ஒரு ஐபிஎஸ் ஆபீசர் ஆயிட்டான். அவன் தன்னுடைய ஐபிஎஸ் ஆபீசர் ட்ரெஸ்ஸ போட்டுக்கிட்டு ராதாவுக்கு முன்னாடி போய் நின்னபோது அப்ப ராதா அவனை பார்த்து ரொம்பவே சந்தோஷப்பட்டா.
இன்னைக்கு நீ கஷ்டப்பட்டது வீண் போகல. நீ ஒரு ஐபிஎஸ் ஆபீசர் ஆயிட்ட. உன்னுடைய இந்த வெற்றியை பார்த்து நான் மனசார சந்தோஷப்படுறேன்.
அக்கா, நான் இப்போ இப்படி இருக்கேன்னா அதுக்கு காரணம் நீங்க தான். உங்களோட கை என் தலை மேல படலன்னா இந்த இடத்துக்கு கண்டிப்பா என்னால வந்திருக்கவே முடியாதுக்கா. எந்த ரெஸ்டாரண்ட்ல என்ன உள்ள அனுமதிக்கலையோ அதே ரெஸ்டாரண்ட்ல உங்களுக்கு இன்னைக்கு சாப்பாடு வாங்கி தரேன்க்கா.
சோனு ராதாவை கூட்டிக்கிட்டு அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு போய் சேர்ந்த போது அங்க அதே வாட்ச்மேன் அவனுக்கு சல்யூட் அடிச்சாரு. அப்பதான் ராதா அந்த வாட்ச்மேன் கிட்ட என்ன சொன்னான்னா,
அநேகமா உங்களுக்கு இந்த பையனை அடையாளம் தெரியல போல இருக்கு. இவன் அந்த பையன்தான். ஒரு நாள் நீங்க இவனை தான் என்கிட்ட உள்ள சாப்பிட கூட்டிட்டு போக கூடாதுன்னு சொன்னீங்க. அப்புறம் சமையல் அறையில இருந்த மிச்ச மீதி சாப்பாட்டை கொடுக்க சொல்லி சொன்னீங்க.
ஆனா இவரு ஐபிஎஸ் ஆபீசருங்க.
அன்னைக்கு நீங்க சொன்ன அந்த வார்த்தைகள் இவன் மனச ரொம்ப பாதிச்சுது. அப்பதான் அவன் ஒரு சத்தியம் பண்ணான். அவன் தான் ஒரு உயர்ந்த இடத்த அடைவேன்னு. அதுக்கப்புறமா என்னை இந்த ரெஸ்டாரண்ட்க்கு சாப்பிட கூட்டிட்டு வரேன்னு சொன்னான்.
தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிருங்க சார். நான் எவ்வளவு பெரிய தப்பு பண்ணிட்டேன்னு அன்னைக்கு என்னால புரிஞ்சுக்கவே முடியல. யாருடைய நிலைமையும் அவங்க துணியை வச்சு எடை போடாதீங்க. ஏன்னா யாரு எப்ப பெருசாவாங்கன்னு ஒண்ணுமே தெரியாது.
சோனு இப்ப ஒரு பெரிய ஐபிஎஸ் ஆபீசர். இப்ப அவனால எல்லாருக்கும் நல்லபடியா உதவ முடிஞ்சது.